முதல் விஷயங்க, இந்த செய்தி யார்கிட்ட நான் கொண்டு போய் சேர்க்க போகிறேன்னா பிஜேபிக்காரங்கள்ட்ட தான் இந்த வீடியோ நடிகர்கள் நான் பேசணும்னு ஆசைப்பட்றேன். ஏன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, amar Prasad Reddy அவர்கள் பற்றி ஏதோ ஒரு பிரச்சனை போயிட்டு இருக்கு. உங்களுக்கு நிச்சயமாக தெரிஞ்சிருக்கும். என்ன பிரச்சனை, தலைவர் தப்பு பண்ணிட்டாரா, அந்த மாதிரி பல்வேறு விதமான கேள்விகள் உங்களுக்கு இருக்கும். என்னென்ன பிரிவின் கீழ் வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கு, இந்த திமுக அரசு பாரபட்சமாக பண்ணுதா அப்படிங்கிற மாதிரி பல்வேறு விஷயங்கள் இருக்குது. இல்லை என்ன நடக்குது கொஞ்சம் ஓவர் வியூவாக பார்க்கலாம். ஆனால் பெண் சம்மந்தப்பட்ட வழக்கு அப்படிங்கிறது உங்களுக்கு நிச்சயமாக தெரியும். ஏதோ நீங்கள் ஒரு சக நபர்கிட்ட பேசும்போது உங்களுக்கு ஒரு தடங்கள் ஏற்படலாம். என்னப்பா போன வாட்டி கூட கொஞ்சம் கொடிக்கம்பம் அப்படின்னு சொல்லி amar Prasad Reddy அவர்களை மாஸ் மாதிரி நம்ம பேசணும், இந்த சப்ஜெக்ட் பற்றி பேசும்போது amar Prasad Reddy அவர்கள் தப்பு பண்ணிட்டாரோ அப்படிங்கிற ஒரு எண்ணம் உங்களுக்குள்ள வந்துச்சுன்னா வீடியோ முழுமையாக பாருங்கள், உங்களுக்கு நிச்சயமாக ஒரு தெளிவு கிடைக்கும். உற்சாகமாக வணக்கம் சொல்கிறேன், வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். முதல் விஷயங்க, இந்த வழக்கை யார் டேக் ஓவர் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, சென்னை கோட்டூர்புரம் காவல் நிலையம் தான் அந்த வழக்கை டேக் ஓவர் பண்ணியிருக்காங்க. இவங்க தான் 3 தனிப்படை அமைச்சு இந்த சப்ஜெக்டை பற்றி தேடிக்கிட்டு இருக்காங்க. ஸோ amar Prasad Reddy அவர்களை கைது பண்ணணும் அப்படின்னு சொல்லி தீவிரம் காட்டுறது இந்த காவல் நிலையம் தான். என்ன பிரச்சனைன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, ஆக்சுவலாக 2 பிரிவாக சேர்ந்து மோடிக்கிட்டாங்க. 2 பிரிவு மோதினருக்கு மைய காரணம் என்னன்னா, பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் சென்னைக்கு வந்திருந்தாங்க. ஓகேவா, 19ஆம் தேதி பிரதமரை சந்திக்க நிறையா பிஜேபிக்காரங்க வந்திருப்பாங்க, பிரதமரை பிடிச்சவங்க வந்திருப்பாங்க, நான் மறுக்கலைங்க. அதே நேரம் பிரதமர் வரும்போது கூட்டம் கூடணும் அப்படின்னு சொல்லி பணம் கொடுத்த ஆட்களை கூப்பிடுவாங்கல்ல, அந்த விஷயம் சம்மந்தப்பட்ட பிரச்சனை தான் இங்கே பெரிய லெவலில் போயிருக்கு. ஸோ அந்த பணம் கொடுத்த ஆள் கூப்பிட்டுருக்காங்க. எந்த ஏரியாலேருந்து பணம் கொடுத்த ஆள் கூப்பிடுறதுல பிரச்சனை வந்திருக்குன்னா, சித்ரா நகர் அப்படிங்கிற பகுதியிலேருந்து ஆள் கூட்டு வர்றது தான் இங்கே பெரிய பெரிய பிரச்சனையாக இருக்குது. ஸோ சித்ரா நகர்லேருந்து ஆள் கூட்டு வர்றதுக்கு amar Prasad Reddy அவர்கள் ஆண்டாள் அப்படிங்கிற ஒரு பெண்மணிக்கு வந்து பணம் கொடுத்துருக்காங்க. இந்த ஆண்டாள் யாருன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, பிஜேபி மகளிர் அணி சைதாப்பேட்டையோட துணைத் தலைவராக இருக்காங்க. ஸோ பிஜேபி மகளிர் அணி சைதாப்பேட்டை துணைத் தலைவருக்கு இவங்க பணம் கொடுத்துருக்காங்க 50,000 ரூபா. ஸோ அந்த 50,000 ரூபாயை அவங்க பயன்படுத்தி அங்கேருந்து ஆள் கூட்டு வந்திருக்காங்க. ஸோ அந்த 50,000 ரூபாயை பயன்படுத்தி அங்கே ஆள் கூட்டு வரும்போது இந்த 50,000 ரூபாயில பங்கு வேணும் அப்படின்னு சொல்லி இவங்க வீட்டுக்குள்ளே போய் அடிச்சிருக்காங்க. ஸோ யார் யார் போய் அடிச்சிருக்காங்கன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, amar Prasad Reddy அவர்கள் போய் வீட்டுக்குள்ளே போய் யாரையும் அடிக்கலைங்க. amar Prasad Reddy அவர்களோட கார் ஓட்டுநர் இருக்கக்கூடிய ஸ்ரீதர் அவர்கள் இந்த விஷயத்துக்குள்ளே போயிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் நிவேதா அப்படிங்கிற ஒரு பெண்மணி போயிருக்காங்க, கஸ்தூரி அப்படிங்கிற பெண்மணி போயிருக்காங்க. நிவேதா யாருன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, சைதாப்பேட்டையோட கிழக்கு மண்டல மகளிர் அணி தலைவியாக இருக்காங்க. அதே நேரம் வந்து கஸ்தூரி வந்து சிறுபான்மையோட துணைத் தலைவியாக இருக்காங்க சைதாப்பேட்டை தொகுதியோட. ஸோ இந்த சைதாப்பேட்டை சார்ந்த சித்ரா நகர்லேருந்து ஆள் கூட்டு வர பிரச்சனையில் amar Prasad Reddy அவர்கள் கொடுத்த பணத்தை வேற ஒருத்தவங்க பயன்படுத்தி அதை ஏதோ சாப்பிட்டாங்க, அதுலேருந்து பங்கு கிடைக்கல அப்படின்னு சொல்லி அகெயின்ஸ்டாக இருக்கக்கூடிய தரப்பு வீட்டுக்குள்ளே போய் அடிச்சிருக்காங்க. இதுதான் இங்கே நடந்திருக்கு. அதில் பார்த்தீங்கன்னா ஆண்டாள் அப்படிங்கிற பெண்மணியோட மண்டை உடஞ்சிருக்கு. இன்னொன்று ஏதோ ஒரு பெண்மணியோட அவங்க பேண்ட்டு போட்டிருந்தாங்க போல், அந்த பேண்ட்டெல்லாம் அவுக்க சொல்லி பெரிய பிரச்சனை ஆயிருக்கு. ஸோ இதுதான் அங்கே நடந்திருக்கு. நடந்து 2 நாள் வரைக்கும் இவங்க யாருமே வெளியே வரலங்க. மண்டையில் காயத்துக்கு போயிட்டு ஹாஸ்பிட்டலில் மருந்து இது பண்ணிட்டு அந்த முதலுதவி சிகிச்சையெல்லாம் பண்ணிட்டு வீட்டுக்கு வந்துட்டாங்க. 2 நாளைக்கு அப்புறம் தான் கம்ப்ளைண்ட் ஃபைல் பண்ணியிருக்காங்க. 2 நாளைக்கு அப்புறம் கொடுத்த புகார் அடிப்படையில் தேடுதல் வேட்டை நடந்திருக்கு. இதில் ஸ்ரீதர் அப்படிங்கிற அந்த கார் ஓட்டுநர் இருக்கார் பார்த்தீங்களா, அவரை கைது பண்ணிட்டாங்க. மிச்சவங்களை இப்போ தேடிட்டு இருக்காங்க. ஸோ ஒரு சில பேர் சரண்டர் ஆயிருக்காங்க. amar Prasad Reddy அவர்கள் தலைமறைவாக இருக்காங்க, அவரை தேடுற பணி போயிருக்கு. ஸோ amar Prasad Reddy அவர்கள் கொடுத்த பணத்தில் பங்கு கேட்டு இன்னொன்று குரூப்பு பணம் கொடுத்த குரூப்போட உள்ளே போய் சண்டை போட்டிருக்கு. amar Prasad Reddy அவர்கள் தனியாக தான் அந்த பக்கம் இருக்கார். ஸோ இந்த பிரச்சனையில் amar Prasad Reddy அவர்கள் எந்த காரணத்துக்காண்டி பெரிய லெவலில் கொண்டு போகிறாங்க அப்படிங்கிறது இந்த வழக்கை முழுமையாக பார்க்கும்போது எனக்கு சத்தியமாக புரியல. ஸோ இந்த ஸ்ரீதர் அப்படிங்கிற நபரோட வாக்குமூலம் சார்ந்தது எதுவும் வந்திருக்கா? அவர் சொன்னதுனால amar Prasad Reddy அவர்களை கைது பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணுறாங்களா? நோ ஐடியாங்க. இப்போ வரைக்கும் ஒரு தெளிவு கிடைக்கல. இவங்க ரெண்டு பேரும் சண்டை போட்டிருக்காங்க. சண்டை போட்டதுக்கு இந்த நபர் கொடுத்த பணம் காரணமாக இருக்குது. இந்த நபரோட வாகன ஓட்டுநர் இங்கே வந்திருக்காரு. ஸோ இதுதான் இங்கே நடந்திருக்கு. இதன் காரணமாக amar Prasad Reddy அவர்கள் பெரிய தவறு பண்ணிட்டார் அப்படிங்கிற மாதிரி இமேஜ் கிரியேட் பண்ணுறது எந்த அளவு சரியாக இருக்கும்னு தெரியல. ஒருவேளை amar Prasad Reddy அவர்கள் மேலே வழக்கு பதிவு செய்யறதுக்கு முன்னாடி சம்மன் அனுப்பிச்சு, சார் உங்களை பற்றி தான் இங்கே பெரிய லெவலில் பிரச்சனை போகுது, என்ன ஏதுன்னு சொல்லி காவல் நிலையத்தில் வந்து ஆஜராகி உங்கள் தரப்பு நியாயத்தை சொல்லுங்கன்னு சொல்லியிருந்தா கொஞ்சம் சரியாக இருந்திருக்கும்னு நம்புறேன். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா பதிவு செய்யப்பட்ட வழக்கெல்லாம் வன்கொடுமை சட்டம்லாம் பதிவு செஞ்சிருக்காங்க. அத்துமீறி உள்ளே புகுந்து தாக்குதல் உட்பட 9 பிரிவின் கீழே வழக்கு பதிவு செஞ்சிருக்காங்க. ஸோ amar Prasad Reddy அவர்கள் அப்படிங்கிற ஒருத்தர் இந்த களத்துக்குள்ளே இல்லை, அந்த ஏரியாக்குள்ளே இல்லை, அவர் எங்கேயோ வெளியே இருக்காரு. அவரோட கார் ஓட்டுநர் ப்ளஸ் முகம் தெரியாத ஒரு 4 பேர் சேர்ந்து வேற ஒரு 2 பெண்மணியை இங்கே தாக்கியிருக்காங்க. அதில் மண்டி உடஞ்சிருக்கு. இன்னொன்று பெண்மணியோட ஆடையை கழிய சொல்லியிருக்காங்க, அதாவது அவங்களோட பேண்ட்டை அவங்க சொல்லியிருக்காங்க. இதுதான் இங்கே நடந்திருக்கு. இதில் amar Prasad Reddy அவர்களை தேடுறதுக்கு காரணம் என்ன, அவர் ஏன் தலைமறைவாக போகணும் அப்படிங்கிற புரிதலும் இங்கே இப்போ வரைக்கும் வரல. அவர் எதுவும் முன்ஜாமீன் கேட்குறாரான்னு கேட்டிங்கன்னா அதுவும் இப்போ வரைக்கும் பெரிய லெவலில் செய்தியாகலை. ஸோ இந்த வழக்கில் amar Prasad Reddy அவர்கள் டார்கெட் செய்யப்படுறாரா அப்படிங்கிறது தான் இங்கே மிகப்பெரிய கேள்வியாக இருக்குது. இங்கே நடக்கிறது அவ்வளோதான். அதை சொல்லிட்டு இந்த வீடியோ என் பண்ணிக்கிறேன். நம்ம சேனலை ஃபர்தராக ஃபாலோ பண்ணிங்கன்னா செய்திகள் சார்ந்த அறியாமைகளை தொடர்ச்சி அகற்றிட்டு இருக்கோம். அதை சொல்லிட்டு வீடியோ என் பண்ணிக்கிறேன். நம்மளோட ஒரே நோக்கம் அறியாமை அகற்ற வேண்டும், அறியாமை அகற்றப்பட வேண்டும். Thank you so much.